Shiva ayali சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விஷயம் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சிவாவும் அயலியும் கேஷுவலாக ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து எனக்கு என்னன்னு தெரில, வர வர கோவமாகவே வந்துட்டுருக்கு. நீ தான் உங்கள் வீட்டில் பார்த்த மாப்பிள்ளையை வேண்டான்னு சொல்லி முடிவெடுத்துட்டல்ல, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அயலி. இது மாதிரி தான் தைரியமாக வந்து பேசணும். பேசிகிட்டு இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்த நல்ல விஷயம்லாம் நடக்கும். நல்ல வேலை இவ கல்யாணத்துக்கு வேணான்னு முடிவெடுத்துட்டா எனக்கு லவ் சொல்கிறதுக்கு கொஞ்சம் சந்தர்ப்பம் கிடச்சிச்சின்னு சொல்லி சிவா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரித்திகா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம கபிலன் கிட்ட ஃபோனில் வந்து பேசணும், வெளியில் வந்து கூட்டிகிட்டு போக சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவங்க அம்மா ஜெம்னா வந்து வராங்க. என்னடி மாப்பிள்ளையோட நீ வெளியிலலாம் எங்கேயும் போயிட்டெல்லாம் வரமாட்டியா? ரெண்டு பேருக்குள்ளே வந்து ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும்ல. சரிம்மா நான் கேட்டு பார்க்குறேன், நீ பார்த்துருக்கல திடீர்னு மாப்பிள்ளை அவருக்கு ஃபோன் அடித்து பேசினா எனக்கு கூச்சமாக இருக்காதா அப்படின்னு சொல்லும்போதே, இதெல்லாம் பார்த்தா சரி வராது, ரெண்டு பேரும் வந்து நல்லா நேரத்தை ஒதுக்கி நல்லா பேசிகிட்டு இருங்க, அப்போ தான் எல்லாம் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி அவங்க அம்மா சொல்லிட்டு போகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம கபிலனும் அந்த பக்கம் தான் வந்துகிட்டு இருக்காங்க. அயலி எந்த ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு ஆப்போசிட்டில் இருந்து நாலஞ்சு பொண்ணுங்க வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட கபிலன் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, உன்னெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே அப்படின்னு சொல்லி பேசும்போது இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க நம்ம அயலி. எவனை நான் வாழ்க்கையிலே சந்திக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அவனை திருப்பி திருப்பி இப்போ சந்திக்க வைக்கிது. என்னோடய விதி சரியில்லையா, இல்லை நான் இங்கே வந்த நேரம் சரியில்லையான்னு தெரியல. அவனை பார்த்தா மட்டும் எனக்கு கோவம் தீரவே மாட்டேங்குது. படிக்கும்போது எப்படி இருந்தானோ அதே மாதிரி தான் இன்னமும் இருக்கான் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அவனை பற்றி நமக்கு என்ன, அவனை பற்றி பேசலாம் வேணாம், உனக்கு இந்த இடம் பிடிக்கலன்னா வா போகலாம் சரின்னு சொல்லிட்டு பில்லை செட்டில் பண்ணிட்டு சாப்பிடாம கூட அங்கேருந்து வந்து கிளம்பிடலான்னு அதிரடியாக வந்து முடிவெடுக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம அயலி. ஏன் இவ்வளோ கோவமாக இருக்க, அவனை பார்த்தாலே தெரில எனக்கு கோவமாக வருது, சரி நான் வீட்டுக்கு போகிறேங்கிற மாதிரி சொல்கிறப்ப மாப்பிள்ளை கிட்ட ஃபோனில் பேசுனியா இல்லையா? இன்னும் இல்லைம்மா, நைட் ஆகிடுது, சரி நீ பேசு, காலையில் கண்டிப்பாக நீயும் மாப்பிள்ளையும் சேர்ந்து வெளியில் வந்து போகணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு நைட் டைமில் வந்து அயலி வந்து துணியெல்லாம் வந்து பெட்ஷீட்டு தலானி உரை இதெல்லாம் எடுத்துகிட்டு போகலான் இருக்கிறப்ப கரெக்டாக ஃபோன் பண்ணுறாங்க நம்ம ரித்திகா. ஃபோன் பேசும்போது மாப்பிள்ளையோட வாய்ஸும் நல்லா கேட்குது. எப்படி இருக்க ரித்திகா அப்படின்னு சொல்லி கேட்காம எப்படி இருக்க கண்ணுக்குட்டி அப்படின்னு சொல்லி கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்னது கபிலன் தானே இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் வந்து சொல்லுவான், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, எதா நான் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கேன்ல, நீ என்ன இங்கே நின்றுட்டுருக்க, என்னால் கம்ஃபர்டபுளாக வந்து பேச முடியல. சரிம்மா நான் வந்து இது மாதிரி பெட்ஷீட்டு இது மாதிரி தலானி எடுத்துகிட்டு போகலான்னு தான் வந்தேன். சரி எடுத்துகிட்டு போ, அது ஒன்றும் இல்லை, எங்கள் அக்கா தான் பக்கத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரூம் கதவை தாப்பா போட்டுட்டு அயலி போனதுக்கப்புறம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரித்திகா வந்து அவங்கக்கிட்ட எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், என்ன?
நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் வெளியில் போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆ நானே கேட்கணுன்னு தான் நினச்சேன், நீ என்ன நினைப்பேன்னு தெரியல, அதனால தான் நான் கேட்குறதுக்கு தயக்கமாக இருந்துச்சு. எங்கள் அம்மா தான் வந்து ரெண்டு பேரையும் வந்து வெளியில் வந்து பேசிட்டு வந்தால் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. அப்படியா, சரி காலையில் நான் டான் வந்துடுறேன், எத்தனை மணிக்கு வரீங்க? ஒரு ஒம்பது பத்து மணி வாக்கில் வந்துடுறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல கபிலன்னு சொல்லிவிட்டு அவங்க மட்டும் ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. எப்படியோ நம்ம அக்கா சொன்ன மாதிரி நம்மளும் வந்து மாறிட வேண்டிதான். ஆனால் என்ன பண்ணுறது, நம்மளால தான் மாற முடியலன்னு கபிலன் வந்து யோசிச்சுட்ருக்காங்க. அக்காவுக்கு தெரியாமல் எல்லா திட்டத்தையும் வந்து செயல்படுத்தணும், இந்திரா ராணிக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு அதுக்கப்புறம் என்னை மன்னிக்கவே மாட்டாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க கபிலன். நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் எப்படா பகல் வரும், இவங்க ரெண்டு பேரும் வெளியில் போகிறாங்கங்கிற விஷயத்த நல்லாவே வந்து தெரிஞ்சுக்கிறாங்க அயலி. ஒருவேளை கபிலனாக இருந்தால் என்ன பண்ணுறது, நிச்சயம் என் தங்கச்சிக்கு பார்த்த மாப்பிள்ளை கபிலன்னா அவனை அடித்து துரத்திடுவேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. கடவுளே, சத்தியமாக அவன் கபிலனாக இருக்கக்கூடாது. ஆனால் அந்த வார்த்தையை கேட்க கேட்க அது கபிலனோட சொல்கிற யூஸ்வலான வார்த்தையாச்சே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. காலையில் பொழுது விழுந்துருச்சு. சிவாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க அந்த இடத்துல. காலையிலேருந்து அவங்களுக்கு சரியே இல்லை. நம்ம அயலிக்கு எந்த வேலை சொன்னாலும் சரியாகவே செய்ய மாட்டேங்கிறாங்க. கரெக்டாக வந்து நம்ம பாட்டி பத்மா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன ஆச்சுமா, நீ காலையிலேருந்து சரியில்லையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி நான் மாடிக்கு போய் துணி உணர்த்திட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு சிவா இருக்கிற ரூம் பக்கம் துணியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. மொட்டை மாடிக்கு துணியெல்லாம் உணர்த்திட்டு இருக்கிற மாதிரியே சிவா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன ஆச்சு அயலி, இன்னமுமா கபிலன் நினச்சிக்கிட்டு இருக்க? அது மட்டும் இல்லாமல் நேத்தி என் தங்கச்சி வந்து மாப்பிள்ளை கிட்ட பேசிகிட்டு இருந்தான், கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டின்னு சொல்கிறான். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அந்த வார்த்தை கபிலன் தான் அடிக்கடி பயன்படுத்துவான். ஒருவேளை நம்ம ஜமுனா அம்மா பார்த்த மாப்பிள்ளை கபிலனாக இருந்தால் என்ன பண்ணுறது? சத்தியமாக அப்படியெல்லாம் இருக்கவே கூடாது. எப்படி நீ கண்டுபிடிப்ப? அவங்க ரெண்டு பேரும் இன்றைக்கி வெளியில் போகிறாங்களாம், வீட்டுக்குள்ளே வந்து தானே கூட்டிகிட்டு போவான். மொட்டை மாடியிலேருந்து பார்த்தா அவனோட ஃபேஸ் வந்து தெரிஞ்சிரும்ல, நான் பார்க்குறது அவனுக்கு தெரியாது, அதனால தான் துணியெல்லாம் இங்கே உணர்த்தியிருக்கேன்னு சொல்லி அயலி சூப்பராக வந்து திட்டம் போட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து கார் வந்து வருது. அவன் யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுப்போம், நான் போய் கீழே போய் பார்த்துட்டு வந்துட்டான்னு சொல்லி அயலி வந்து கேட்குறாங்க. ஒன்று வேணாம், நீ பாட்டப்படுற, எப்படி இருந்தாலும் கார்லேருந்து இறங்குவான்ல அப்படின்னு சொல்லும்போது, என்னது மாப்பிள்ளை இன்னும் காணுமா அப்படின்னு சொல்லி ஜமுனா வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா வந்துடுவார், என்னன்னு தெரில, லேட் ஆகுதுங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப காஃபி குடிச்சிட்டுலாம் போகலாம்ல. இல்லைம்மா டைம் ஆகிடுச்சுமா, நாங்கள் சினிமாவுக்கு வேறு போகிற மாதிரி இருக்கோம், அதனால் வீட்டுக்குள்ளே வந்தாலாம் டைம் ஆகிடும், அவர் வந்தாருன்னா டக்குன்னு வந்து காரில் ஏறி போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஃபோன் வருது. டைம் ஆகிடுச்சு, அத்தைக்கிட்ட சாரின்னு சொல்லிவிடு, என்னால் வீட்டுக்குள்ளே வரதுக்குலாம் நேரம் இல்லை, வா நம்ம இங்கேருந்து போகலான்னு சொன்னோன்னே, அம்மா அவர் கூப்பிட்டாரு, காரில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது தான் அயலி வந்து யோசிக்கிறாங்க. அவன் ரொம்ப நேரமாக கார்லேயே உட்காந்துக்கிட்டு இருக்கான், ஒரு வேளை கார்லேருந்து இறங்காம விட்டுட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம அயலி.
இறங்குவான் தான் நம்புகிறேன், வெயிட் பண்ணி பார்ப்போங்கிற மாதிரி சொன்னோன்னே ரித்திகா வேக வேகமாக வந்து கீழே இறங்கி வராங்க. கீழே இறங்கி வந்த உடனே எப்படி இருந்தாலும் ரித்திகாவை பார்க்கறதுக்காக இறங்கி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது ரித்திகா நீ வண்டியில் ஏறு டைம் ஆகுதுன்னொன்னே ரித்திகா மாட்டுக்கும் காரில் ஏறி உட்கார ஆரம்பிச்சிடுறாங்க. அயலிக்கு வந்துச்சு பாருங்க கோவம், நான் நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்று. கார்லேருந்து கீழே இறங்குவான்னு பார்த்தேன், இறங்கவே இல்லை. சரி நான் கீழே போய் பார்த்தா தான் உண்டு, டக்குன்னுலாம் கீழெல்லாம் போக முடியாது, அதெல்லாம் இல்லை நான் போவேன்னு சொல்லிட்டு குடு குடு குடுகுடுன்னு கீழே இறங்கி வராங்க. அந்த இடத்துல நம்ம அயலி வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ரித்திகா கூட வந்து கேஷுவலாக வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. என்னங்க வந்திருக்கலாம்ல, அம்மா தான் ரொம்ப வந்து மிஸ் பண்ணாங்க. சரி சரி நம்ம போகலாம், அப்புறமேட்டு சாயங்காலம் வரப்போ வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டே போகலான்னு சொல்லிட்டு காரை வந்து லைட்டாக வந்து ரிவர்ஸில் எடுக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து படியிலேருந்து இறங்கிட்டு வேக வேகமாக வராங்க. கபிலன் வந்து ரித்திகாவை பார்த்து பேசிகிட்டு இருக்கனால அவங்களுக்கு சுற்றி வந்து என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. நம்ம அயலி வந்து கண்ணாடி கிட்ட வரைக்கும் ஓடி வந்துட்டாங்க. இருப்பினும் அவங்க கார் எடுத்துகிட்டு அப்படியே வந்து ரிவர்ஸ் எடுத்துகிட்டு போகும்போது பின்னாடியிலேருந்து அயலி வந்து துரத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்களால சரியாக வந்து பிடிக்க முடியல. நம்ம கபிலன் மாட்டுங்க ரித்திகா கூட்டிகிட்டு அங்கேருந்து வெளியில் போயிட்டாங்க. சிவாவும் வேக வேகமாக வராங்க. என்ன அயலி பார்த்துட்டியாங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லைங்க நான் இன்னும் பார்க்கவே இல்லை. என் தங்கச்சிக்கு பார்த்த மாப்பிள்ளை யார் என்ன ஏதுன்னு தெரியாமல் போச்சு. நிச்சயம் அது கபிலனா இருந்துச்சுன்னா அவனை நான் சும்மா விட மாட்டேன். அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் எங்கள் வீட்டுக்கே வந்து பொண்ணு கேட்க வந்துட்டானா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அயலி வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். நீ கோவப்படாத, ச்சே கை கெட்டினது வாய் கெட்டாதுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரியே ஆயிடுச்சு என் வாழ்க்கை. இவன் யார் என்ன ஏதுன்னு தெரியாமையே போயிடுச்சு. இப்போ நான் ஜமுனா கிட்டேயும் கேட்டால் அவங்க ஏதாவது சொல்லி சண்டை மூட்டி விட்றியா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்போ நான் இந்த இது விஷயத்தை எப்படி கண்டுபிடிக்க போகிறேன்னு தெரியல. அயலி அதுக்கெல்லாம் ஒரு க்ளூ இருக்குது, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சிவா வந்து அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.